எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த லைவ்ல நாம் இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் என்னன்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி புதன்கிழமை பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி கோல்டோட ரேட் வந்து குறைஞ்சிருக்குங்க. சில்வரோட ரேட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு கிராமுக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு, ஒரு பவுனுக்கு நேற்றை விட இன்றைக்கி எவ்வளோ நமக்கு கோல்டோட ரேட் வந்து இறங்கியிருக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா, நான் டெய்லியும் வந்துட்டு பத்து மணிக்கு பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே நான் வந்து ரெகுலராக வந்து கோல்டன் சில்வர் ரேட் வந்து லைவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு daily golden silver rate வந்துட்டு லைவாக உங்களுக்கு அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த விலைக்குறைவு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நாம் இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் என்னன்னு பார்க்கலாங்க. ஆபரண தங்கம் டுவெண்ட்டி டூ கேரட் இன்றைக்கி ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐந்து ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க கடைகளில். பதினோராயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி கடைகளில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இது நேற்று ரேட்டை விட நமக்கு கிராமுக்கு வந்துட்டு எழுபது ரூபாய் விலை குறைஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ நமக்கு டுவெண்ட்டி டூ கேரட் எட்டு கிராம் ஒரு பவுன் வந்து நமக்கு இன்றைக்கி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு இன்றைக்கி கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இது நேற்று ரேட்டை விட ஒரு பவுனுக்கு நமக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் விலை குறைஞ்சிருக்குங்க. ஸோ இது சூப்பரான ஒரு விலை குறைவு இல்லைங்களா? இந்த விலை குறைவு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நான் நேற்று வீடியோலேயே உங்களுக்கு, அதாவது நேற்று லைவ்லேயே சொன்னேன், கோல்டு சீட் பே பண்ணுறவங்கள கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஏன்னா ரெண்டு நாளாக கோல்டோட ரேட் ஏறிட்டு போகுது அப்படின்னு சொன்னேன். ஸோ இன்றைக்கி கோல்டோட ரேட் வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு பவுனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் விலை குறைஞ்சிருக்கு, கிராமுக்கு எழுபது ரூபாய் விலை குறைஞ்சிருக்கு. இப்போ கோல்டு சீட் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி பே பண்ணிக்கலாங்க. அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் இன்றைக்கி வந்துட்டு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்குங்க. ஸோ நமக்கு இன்றைக்கி சில்வரோட ரேட் வந்து அதிகமாக இருக்குது, கோல்டோட ரேட் குறைஞ்சிருக்கு. இப்போ சில்வரோட ரேட் எவ்வளோ நமக்கு வந்து அதிகமாக இருக்குது பார்க்கலாங்களா? இன்றைக்கி ஒரு கிராம் சில்வர் நமக்கு நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்குங்க. இதை நேற்று ரேட்டை விட நமக்கு மூணு ரூபாய் வந்துட்டு விலை அதிகரிச்சிருக்குங்க. ஸோ நேற்று வந்து நமக்கு நூற்றி எழுபது ரூபாய் தான் இருந்தது, இன்றைக்கி நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்குங்க. ஸோ ஒரு கிலோ சில்வர் வந்துட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி நேற்று வந்துட்டு டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் வந்துட்டு எவ்வளோக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்ததுன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நேற்று கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருந்தது. ஸோ நேற்று ரேட்டை விட இன்றைக்கி நமக்கு கிராமுக்கு வந்துட்டு எழுபது ரூபாய் வந்துட்டு கோல்டு வந்து விலை குறைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நேற்று சில்வர் வந்து நமக்கு நூற்றி எழுபது ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருந்தது, இன்றைக்கி நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஸோ சில்வர் வந்துட்டு நமக்கு மூணு ரூபாய் விலை அதிகமாக இருக்குங்க. ஸோ இதுதான் இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். இன்றைக்கி கோல்டு சீட் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சாதகமான சூழ்நிலையை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த விலை குறைவே உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நான் இந்த மாதிரி ரெகுலராக வந்துட்டு கோல்டன் சில்வர் ரேட் வந்துட்டு பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன் டெய்லியும். ஸோ உங்களுக்கும் டெய்லியும் வந்து கோல்டன் சில்வர் ரேட் வந்து அப்டேட்டாக உங்களுக்கு வேணும், டெய்லியும் வந்துட்டு லைவில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிட்டீங்கன்னா நான் லைவில் வந்ததுன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நீங்கள் நீங்களும் ரெகுலராக வந்துட்டு கோல்டன் சில்வர் ரேட்டை லைவில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.